السلام عليكم ورحمه الله وبركاته ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له நான்காவது நோன்பை நாம் நோற்ற நிலைமையில் நல்ல சந்தர்ப்பத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம் அன்புக்குரியவர்களே இன்றே இந்த அமர்விலே துவா நாம் எல்லா துவா செய்யும் பொழுதோ திரார்த்திக்கும் பொழுதோ கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒழுக்கங்கள் அல் நபிசல்லாம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த முக்கியமான ஒழுக்கங்களை நினைவுண்டு ஆசைப்படுகிறேன் அன்புரியவர்களே அத்துவா துவா என்பது பிரார்த்தனை என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் இருக்க வேண்டிய ஒரு வணக்கமாக இருக்கிறது அத்துவா பிரார்த்தனை தான் ஒரு அடியானுக்கும் அவனுடைய ரப்புக்கும் இடையில் தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய ஊடகம் தொடர்பாடு என்பது துவாக நோன்றுகிறது அங்குபுரியவர்களே நபி செல்லெல்லாம் வலிவர் செல்லுபவர்கள் இந்த துவாவை குறித்து சொல்லும்போது சொன்னார்கள் அ துவா ஹுவல் இபாட்டா துவா என்பது பிரார்த்தனை என்பது அதுவே வணக்கப்பட்டு சொன்னார்கள் அன்புக்குரியவர்களே மதானுடைய முக்கியமான சில செய்திகளை கடந்த நாட்களை நாம் பார்த்தோம் அல்ல சூரா அல் பக்கில் ரமதானுடைய நோன்பு ரமதான் மாதம் ரமதானிலே இறக்கப்பட்ட குர்வான் ரமதானுடைய சட்டங்கள் சம்பந்தமாக அல் பக்கரா இரண்டாவது அத்தியாயத்தில் நூத்தி எண்பத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து ஆரம்பிக்கிறார் நோன்பு சம்பந்தமாக அதே ரமணா சட்டங்கள் சம்பந்தமாக எத்தனாவது எத்தனாவது வசனம் நூத்தி எண்பத்தி மூன்று நூத்தி எண்பத்தி மூன்றாவது அல்லாஹு தலா நூத்தி எண்பத்தி மூன்றாவது வசனத்துல நோன்பு கடமையாக்கப்பட்ட விடயத்தை சொல்கிறார் அந்த அடுத்ததாக நோன்புடைய சட்டங்கள் அடுத்து அல்லாம தலரு ரமதான் ரமதான் மாதம் அந்த ரமதான் மாத சிறப்பு பெறுவதற்குரிய காரணம் அதுக்கு உருவாக விளக்கப்பட்ட மாதம் அப்படி சொல்லி வருகிறான் அதே போன்று அதுக்கு அடுத்ததா அல்லாவு தல இடையில் கார்த்தனையை பற்றி சொல்கிறான் சம்பந்தமாக ஒரு வசனத்தை குறிப்பிட்டு விட்டு தொடர்ந்து அல்லாவுத்தாலா திரும்பவும் சட்டங்களை தொடர்கிறார் நாங்கள் பார்க்கும் பொழுது அல்லாஹுத்தாலா நோன்புடைய சட்டங்கள் ரமதான் மாதம் சம்பந்தமாக சொல்லக்கூடிய செய்திகளுக்கு நடுவிலே அதற்கு மத்தியிலே அல்லாவுத்தாளா முக்கியமான ஒரு செய்தி நமக்கு சொல்லுகிறான் என்றால் அன்புக்குரியவர்களை அதில் நாம் மிக மிக என்ன செய்யணும் சொல்ல கவனம் செலுத்த வேண்டும் அதுதான் நல்லாஹுத்தாலா துவாவை பற்றி சொல்கிறான் அது என்ன வசனம் நூத்தி எண்பத்தாறாவசனம் வைதா சாலக இபாதி அன்னி சரீம் உஜீபு தாவத்த தாய் சல் எஷ்டஜி புலி

அதாவது என்னை பற்றி அடியார்கள் உம்மிடத்திலே கேட்டால் அல்ல என்னை பற்றி அடியார்கள் உம்மிடத்திலே கேட்டால் அடுத்தது அல்ல சொன்ன புல் என்ற வார்த்தை சொல்லல அல்லாஹத்துல வேற வேற சில கட்டளைகள் எல்லாம் சொல்லுவான் என்னுடைய அடியார்கள் உன்னிடத்திலே உம்மிடத்தில் என்னை பற்றி கேட்டால் புல் நவிய நீங்கள் சொல்லுங்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்துவான் என்று என்பதை பற்றி எல்லா குறிப்பிடும் பொழுதும் என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் அல்லாவே நேரடியாக பதில் சொல்கிறான் நிச்சயமாக நான் மிக சமீபமாக இருக்கிறேன் மிக மிகப்படி இருக்கிறேன் சமீபமாக இருக்கிறேன் அதே போல சொல்லுகிறான் என்னிடத்திலே அடியால் பிரார்த்தனை செய்தால் என்னை அழைத்தால் அவனுக்கு நான் பதில் வழங்குகிறேன் என்னிடத்திலே கேட்டால் அவனுக்கு நான் வழங்குகிறேன் என்னையே அவன் ஈமான் கொள்ளட்டும் அப்பொழுதுதான் அவன் நேர்வழி பெற்ற அப்படிப்பட்டவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று நாம குறிப்பிடுகிறார் அன்புக்குரியவர்களே அல்லாஹ்வுடைய இந்த வசனத்திலே துஆவுடைய பிரார்த்தனையுடைய முக்கியத்தை சொல்கிறான் என்ற வணக்கம் எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு அங்கமாக இருந்து கொண்டே இருக்க வேண்டும் நம்ம நல்லது கிடைச்சாலும் துவா செய்யணும் நமக்கு சோதனைகள் கஷ்டங்கள் வந்தாலும் துவா செய்யணும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் நாம் இறைவனுடன் தொடர்புடையவர்களாக இருக்க வேண்டும் அன்புக்குரியவர்களே நோன்புடிய சட்டங்களுக்கு மத்திய எல்லா இந்த வசனத்தை சொல்லலாம் என்றால் துவா பிரார்த்தனை என்பது மாதத்திலே சொல்லு அதிகமாக இருக்கணும் காலங்களிலே நாம் செய்யணும் ஏற்படுத்த வேண்டும் அதிகப்படுத்த வேண்டும் ஏன் அல்லாஹூ தாலா அடியார்களுக்கு நாளை மறுமையில் பல வெகுமதிகளை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாதம் முப்பது நாட்களும் அனைத்து வாசலும் பொழுது நம்ம துவா இல்லையா அதிகப்படுத்த அதிகப்படுத்தணும் நரகத்துடைய வாசல் மூடப்பட்டிருக்கு துவா அதிகப்படுத்தணும் நமக்கு தீங்கு செய்யக்கூடிய சீத்தான்கள் விளங்கிடப்பட்டிருக்கிறார்கள் அப்ப நம்ம அல்லாடத்தில் அதிகமாக துவா செய்ய வேண்டும் அல்லாஹ விடுதலை ஒவ்வொரு இரவிலும் நாளும் வழங்குகிறான் அதற்காகவே நாம் துவா செய்யணும் அன்புக்குரியவர்களை இப்படி எல்லா காலங்களிலும் துவா என்ற வணக்கம் நம்மிடத்தில் இருக்கணும் ரமதான் காலத்தில் அதிகப்படுத்த வேண்டும் அன்புக்குரியவர்களே துவாவுடைய ஒழுக்கங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது பொதுவாக வந்து நம்ம ஒன்று வழங்கணும் நான் இப்ப சில ஒழுக்கங்கள் நான் இன்றைக்கு நிறைவுபடுத்துவேன் அதாவது நீ நினைக்க கூடாது எந்த ஒழுக்கங்களை பேரு மட்டும்தான் துவா செய்யணும் அப்படி நீங்க விளையாடக்கூடாது எல்லா சந்தர்ப்பங்களும் நம்ம என்ன செய்யலாம் நம்ம இருந்த வாழையே துவா செய்யலாம் நீங்க இப்ப உட்கார்ந்து இருக்கிறீங்க நான் சொல்லக்கூடிய இந்த ஒழுங்குகளை கவனிக்காமலும் துவா செய்தாலும் அல்லாஹு தலா நம்முடைய துவா கொள்வான் ஆனால் குருவானும் ஹதீசும் நபிசரசவுடைய வழிகாட்டலின் துவாவின் போது இந்த ஒழுக்கங்களை நமக்கு கற்றுத்தருகிறது என்று சொன்னால் இதை பேரை நம்ம செய்யணும் அல்லாவோடு துவாட்சிய வேண்டும் முதலாவது அன்புக்குரிய சகோதரர்களே நாம் அல்லாவின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்தவர்களாக துவா செய்யணும் அல்லாவுடைய அல்லாஹு தலா படைத்து இந்த உலகம் இந்த பிரபஞ்சம் இந்த அனைத்து படைப்புகளையும் படைத்து பரிபாலிக்கக்கூடியவன் அந்த அல்லாஹ் அவன் அனைத்துக்கும் ஆற்றல் உடையவன்டா நான் அவன் அல்லாவிடத்திலே முன்னோக்கி இதெல்லாம் பிரார்த்தனை செய்கிறவனோ அனைத்தையும் அல்லாஹு தர எனக்கு தருவதற்கு ஆற்றல் உடையவன் சக்தி உடையவன் என்று அந்த முழுமையான நம்பிக்கையுடன் நாம் துவற்றினோம் அதே போல் அல்லாவுடைய உணவு அல்லாவிடத்திலேயே மட்டும்தான் நம்ம துவா செய்யணும் வணக்க வழிபாடுகளில் அல்லாவை ஒருமைப்படுத்தி நாம் விட துவா செய்ய வேண்டும் அடுத்ததான் அல்லாவுடைய பெயர்கள் பண்புகள் அந்த விடயங்களில் நாம் அல்லாவை ஒருமைப்படுத்தி துவா செய்ய வேண்டும் அன்புக்குரியவர்களே முழுக்க முழுக்க நம்முடைய உள்ளத்திலே முழுமையான நம்பிக்கை இருக்கணும் அல்லா அதாவது நம்ம துவா கேட்கிறது அப்படி இல்லையா அழைக்கிறது கேட்கிறது நம்ம எப்படி துவா செய்யக்கூடாது நம்மை போன்ற மனிதரகத்திலே நாம் ஒன்றை கேட்பது போன்றோம் அது போன்றும் நாம் யாரிடத்திலே கேட்கிறோமோ உலகத்தில் அவர்களை பார்த்து நம்முடைய உள்ளத்தில் எப்படி இருக்கும் சில வேலை அவர்கள் என்ன செய்யலாம் நான் கேட்கிறதை தரலாம் அல்லது தராமலும் இருக்கலாம் அல்லது அவர் அந்த நான் எதை கேட்கிறேனோ ஒரு ஒருத்த அவர் அதை தருவதற்கு அவர் சக்தி பெறலாம் தருவதற்கு எப்படி இருக்கலாம் அவர் சக்தி பெறாமலும் இருக்கலாம் அவருக்கு ஆற்றல் இல்லாமலும் இருக்கலாம் இது மாதிரி கேட்கக்கூடாது நம்ம அல்லாட்ட அப்படித்தான் நிறைய பேர் துவா செய்தது எப்படி துவா செய்தது நம்பிக்கை இல்லாம முழுமையான ஈமான் அல்லாவை பற்றி அல்லாவுடைய வல்லமைகளை பற்றி முழுமையான நம்பிக்கை இல்லாமல் தான் நாம் அல்லாவற்றை துவா செய்து கொண்டிருக்கிறோம் அன்புக்குரிய சகோதரர்களே முழு முதலாவது ஒழுக்கம் முதலாவது துவாவின் போது நாம கவனிக்க வேண்டிய முதல் விட தெரியுமா அல்லாவை பற்றிய முழுமையான நம்பிக்கையுடன் நாம் துவார் செய்ய வேண்டும் இரண்டாவது அன்புக்குரிய சகோதரர்களே நாம் ஒரு அல்லாஹூ தாலாவிடத்திலே நாம் எதை துவா செய்கிறோமோ நிச்சயமாக அல்லாஹுத்தாலா அதை எனக்கு தருவான் நா அல்லாஹ்வுடைய எதை দোয়া செய்கிறேனோ பிரார்த்திக்கிறேனோ அலை நிச்சயமாக அல்லாஹ்வுத்தஆலா செய்வான் எனக்கு தரு என்ற அந்த உறுதியுடன் யகீதுடன் দোয়া செய்ய வேண்டும் நபி ஸல்லல்லாஹு சொன்னார்கள் உதுல்லாஹா வ அன்তুম மூக்கினூன நீ அல்லாஹ்வை அளியீங்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் என்றால் அல்லாஹு தாலா என்னுடைய துவாவுக்கு பதிலளிப்பா என்ற உறுதியான அந்த நம்பிக்கையுடன் துவா செய்யுங்கள் உண்மையிலே அன்புக்குரிய சகோதரர்களே நம்ம நம்மிடத்துல ஒரு கேள்வி கேட்கிற அப்படி நம்மை போன்ற மனிதர்களிடத்தில் நாம் ஏதாவது கேட்கும் பொழுதோ இப்படியான யக்கீன் உறுதியுடன் கேட்கலுமா

மக்கள்கிட்ட கேட்கும் பொழுது நம்பிக்கைக்கு நிச்சயம் பெறுவார் நிச்சயம் நடக்கும் இவற்ற சொன்னா நடக்கும் ஆனா அல்லாட்டி அப்பீல் இல்லை அதிகாரத்திலே நாம் கேட்கும் பொழுது இருக்கக்கூடிய உறுதி கூட அல்லாவிடத்திலே கேட்கும் பொழுது உறுதியற்ற நிலையை நாம் கேட்கிறோம் அன்புக்குரியவர்களே

என்று சொல்கிறார் சந்தேகமான முறையில் நம்பிக்கை இல்லாமல் அலட்சியமாக அப்படியான உள்ளங்கள் வரக்கூடிய துவாவை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று சொன்ன அலட்சியமாக அல்லது ஒரு சந்தேகமான முறையில் கேட்கிறது உறுதியற்ற நிலையில் கேட்கிறது அன்புக்குரியவர்களே நம்ம அப்படித்தான் அல்லாட்ட நம்ம நிறைய கேட்டுக்கொண்டு இருக்கிறோம் ஒரு சந்தேகமான அல்ல தெருவானா தரமாட்டானா அடுத்தது என்ன தந்தா தரட்டு இல்லாம இருக்கு அப்படி ஒரு ஒரு விதமான ஒரு போக்கிடம் துவா செய்கிறோம் அல்லாவிடத்திலே துவா செய்யும் பொழுது முழுமையான உள்ளத்துடன் துவா செய்யணும் நமது உள்ளத்திலே அல்லாவை பற்றிய அல்லாவுடைய வல்லமையை பற்றிய அந்த முழுமையான நம்பிக்கை உள்ளத்திலே முழுமையாக இருக்கணும் அந்த நம்பிக்கையுடன் துவா செய்ய வேண்டும் அன்புக்குரிய சகோதரர்களே நாம் அடுத்தது துவாவும் போது கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு ஆதா கொடுத்தார் நபி செல்லா சொன்னார்கள் அவன் மசித் நபர் உட்கார்ந்து இருக்கும் பொழுது ஒரு மனிதர் வருகிறார் தொழுகிறார் தொழுதும் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் கொண்டிருக்கிறார் உட்கார்ந்து அவர் அல்லாட் துவா செய்கிறார் உட்கார்ந்து ஆனா என்ன செய்யல என்று சொன்னா செய்யும் பொழுது அல்லாவை புகழவில்லை நபி சரல்லா தான் செலவாத்தொல் சொல்லி பள்ளிக்குள்ள இருக்கும் பொழுதுதான் பள்ளி இருக்கிறார் அப்ப அல்லாவை புகழவில்லை துவாவுடைய ஆரம்பத்துல நபி அவர்கள் செலவாத்தி சொல்லல அர்துவா கேட்டாரு நபிசலா சொன்னார்கள் ஐயுவல் முசல்லி ஏ தொலைக்கூடிய தொழுத மனிதரே நீங்கள் அவசரப்பட்டு விட்டீர்கள் துவா கேட்டாரு என்ன சொன்னாங்க நீ கொஞ்சம் அவசரப்பட்டீங்க ஏ காரணம் தெரியுமா ஒருவர் அல்லாவிடத்திலே துவா செய்யும் பொழுது பிரார்த்தனை செய்யும் பொழுது முதலாவது அல்லாவுக்கு தகுதியான வார்த்தைகளை கொண்டு அல்லாவே புகழட்டும் அன்புக்குரியவர்களே அப்ப நாம சாதாரண மணி நேரங்களில் துவா செய்யும் பொழுது இந்த ஒழுக்கங்களை கவனிக்காட்டும் நம்ம துவா செய்யலாம் ஆனா பள்ளிகள்ல நம்ம துவா செய்யும் பொழுது தொழுகையை பொழுது துவா செய்யும் பொழுது தொழுகைக்கு பின்னா நம்ம இருந்து துவா செய்யும் பொழுது இப்படியான சந்தர்ப்பங்கள் இந்த ஆதாபுகளை பேணணும் அப்ப எப்படி அல்லாவை புகழ வேண்டும் அல்லாஹ் போன எப்படி போகின்றது அதுவும் எப்படி சொன்னாலும் அல்லாவுக்கு தகுதியான வார்த்தைகளை கொண்டு ஒரு வார்த்தையை சொ எ இப்படியான வார்த்தைகளை கொண்டு நாம் அல்லஹாவை புகழ்ந்து நம்முடைய பிரார்த்தனை ஆரம்பிக்கணும் அடுத்து இரண்டாவது நபீவர்களும் செலவாத்து செல்லணும் செலவாத்து எப்படி சொல்றது அல்லாஹும்மா

அப்படியே இருந்து இருக்கிறார் யாரு துவா கேட்காம அவர் துவாவுடைய ஆகாமலை கவனிச்சிது ஒழுக்கங்களை பேணி கொண்டார் ஆனா துவா கேட்கல நபீசெல்லாம் சொன்னாங்க ஏ மனிதரே தோழரு நீங்க அல்லாவ புகழ்ந்துட்டீங்க என்னையை செலவாத்து சொன்னீங்க இப்போ நீங்க துவா கேளுங்க உதுல்லாஹ சொஜ அல்லாஹனத்திலே கேளுங்கள் உங்களுக்கு பதில் அளிக்கப்படும் என்று சொன்னாங்க ஏன்னால் ரொம்ப சகோதரர்களே அப்ப இந்த செய்தி நமக்கு என்ன விலங்குது என்று சொன்னால் நம்ம நேரம் எடுத்து துவா செய்யும்பொழுதோ தகஜ தகஜத்துறை துறவைக்கு பின்னால உபரி உபரியான துறைக்கு பின்னால் அல்லது பள்ளியில உட்கார்ந்து கொண்டு பெண்கள் வீரலை உட்கார்ந்து கொண்டு துவா செய்யும் பொழுதோ ஆரம்பத்தில் நம்ம என்ன செய்யணும் அல்லாஹ் புகழணும் அல்ஹம் இல்லாத இல்லாமல் அல்லாஹ் அல்ஹம் வலில்லா அல்ஹம் அல்லது அல்லாஹை புகழக்கூடிய வார்த்தைகளை சொல்லி புகழ்ந்து நபி செல்லெல்லாம் வளைய சிலபவர்கள் செலவாத்து சொல்லிவிட்டு நமதுவா செய்ய வேண்டும் அன்புரிய சகோதரர்களே அடுத்ததாக மார்க்கன் நமக்கு சொல்லக்கூடிய அன்பு குருவிய சகோதர்களே இன்னும் முக்கியமான சில ஆதாரவுகள் இருக்கிறது இஷா அல்லாஹ் நாளை அமர்வதை உணவு நிறைவுப்படுத்துவேன் என்று சொல்லி கொண்டும் என இந்த உரையை நிறைவு செய்கிறேன் தவானா அலி ஹம்துரில்லாஹி உறப்பில் ஆலமீன்